Um, Good morning one and all. Uh, Legal research methodology paper presentation on cognizance, uh, cognizance versus pervasive uh, finding in law of suspension. Once again I repeat, cognizance versus perverse finding in law of suspension. சஸ்பென்ஷன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு வேலையில் ஒருத்தவங்க ஏதாவது சட்ட ரீதியான கடமையை செய்ய மறந்துட்டாங்கன்னா, தவறிட்டாங்கன்னா அவங்களுக்கு இடைநிறுத்தம் செய்வது. இந்த law of சஸ்பென்ஷன்றது ஒரு மாபெரும் கடல். என் சிற்றுருவி கெட்டினதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காக்னிசன்ஸுக்கு லீகல் டிக்ஷனரியில் கொடுத்துருக்க meaning jurisdiction or the exercise of jurisdiction or power to try and determine causes. Black's Law Dictionary as cited in Subramania Swamy versus Manmohan Singh two thousand twelve volume three S C C journal sixty three para sixty ஃபோரில் சொல்லியிருக்காங்க. ஸோ காக்னிசன்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு தவறு குற்றம் செஞ்சுருக்காரா இல்லையா, ட்ரை டிஆர்வி ட்ரை, அந்த ட்ரை ட்ரையல் நடத்துறது, power to try or determine இந்த காசஸ், அது காரணங்களை கண்டறிகிறது. இந்த பவர் அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்குது, காக்னிசன்ஸ். அந்த பவரையே நான் கான்ட்ராவாக இந்த கம்பேரிட்டிவ் அனலைசிஸ் எடுத்துக்கிறதுக்கு காரணம், தன்னோட வில், தன்னோட பர்சனல் பயாஸ்னால, தன்னோட அதிகாரத்தை தன்னோட விருப்பு வெறுப்புகள்னால நிறைய பேர் கீழ்ப்பணி புரியவங்க மேலே காட்டிடுறாங்க. சர்வதேச அளவில் இதை பார்க்குறோம், தனியாராக இருந்தாலும் அரசு துறையாக இருந்தாலும் எல்லா துறைகள். அதான் pervasive finding. Perverse finding means perverse finding means a finding which is not only against the weight of evidence but it's all altogether against the evidence itself. Parry's uh, Coal Employees Union versus Parry and Co A I R nineteen sixty six Calcutta thirty one page அப்புறம் forty two. So perverse ஃபைண்டிங்னா என்னென்னா, அவங்க அவங்களோட ஒருத்தவங்க மேலே குற்றம் சுமத்தி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இடைநிறுத்தம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அதுக்கு ஆதாரப்பூர்வமாகவும் ஒரு ஆதாரப்பூர்வமாகவும் இருக்காது, altogether against the evidence itself. அதை அந்த சாட்சியம்ன்றதுக்குரிய கோல்டன் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த முந்நூறு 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 முன் முன்னுதாரணத்தோடு நான் இந்த சம்மந்தமான law of சஸ்பென்ஷனை தொடங்குறேன். law of suspension எடுத்துக்கிட்டால் இந்தியாவில் கட்டாயம் ஆர்டிகிள் த்ரீ லெவன் பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க. ஆர்டிகிள் த்ரீ லெவன் என்ன காரணத்துக்காக சொல்கிறாங்கன்னா, யூபிஎஸ்சி சிவில் சர்வன்ட்ஸோ டிஎன்பிஎஸ்சி மாதிரியான சிவில் சர்வன்ட்ஸோ அவங்களுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷனல் ஓத், அரசியலமைப்பு சாசனத்தை மீற மாட்டேன்னு அவங்க உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணுறது வந்து இந்த மீனிங் லா ஆஃப் சஸ்பென்ஷன்ற இந்த மீனிங்குள்ளே வராது. தான் ஆர்டிக்கிள் த்ரீ லெவன் சொல்லக்கூடியது. இதை பற்றி நான் டீட்டெயிலாக பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஒருத்தவங்க இடைநிறுத்தம் செய்யப்பட்டுட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டுட்டாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை முதல்ல நான் ஒரு அறிமுகமாக சொல்லிடுறேன். அதாவது ரெண்டு ரெமெடி இருக்குது ஒருத்தவங்கள சர்வீஸ் மேட்டர்ஸ், இதை வந்து ரிட் ஆஃப் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு ரெமெடிஸ் இருக்குது. ஒன்று ஆர்டிகிள் தேர்ட்டி டூ பிரகாரம் வயலேஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு ரிட் பெட்டிஷன் போகிறது, அல்லது special leave petition under article one thirty six of Constitution of India. Article one thirty six மூலம் பிரகாரம் எஸ் எஸ்எல்பி போட்டு சிறப்பு அனுமதி ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு அப்பீலுக்கு போகிறது. இதை சுப்ரீம் கோர்ட் அலோவ் பண்ணும். முக்கியமான கேஸில் இதில் வந்து ஆர்டிக்கிள் தேர்ட்டி டூ வந்து ground of violation of any fundamental right guaranteed by part three of Constitution. In service matters, it lies mainly when a government servant is discriminated against, resulting in the violation of the fundamental right to equal opportunity in the matter of employment guaranteed by Articles fourteen and sixteen of the Constitution. Um, in Ramchandra Shankar Deodhar versus State of Maharashtra, the Supreme Court has said the claim for enforcement of the fundamental right of equal opportunity under Article sixteen is itself a fundamental right guaranteed under Article thirty-two, and this court, which has been assigned the role of a sent sentinel for protection of the fundamental rights, cannot easily allow itself to be persuaded to refuse relief solely on the genuine ground of laxness, delay or the like. Um, nineteen seventy-four uh, S C C Journal, page three seventy, A R seven nineteen seventy-four S C report, reported in two fifty-nine page. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சஸ்பென்ஷன் ஆஃப் லாவை பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிமினேஷன் கா பாகுபாடு காட்டியிருந்தாங்க அப்படின்னா அந்த கிரவுண்டில் எடுத்துக்கிறாங்க. அது ஃபண்டமெண்டல் ரைட்டுக்கு எதிரானதுனால ஆர்டிகிள் ஃபோர்டீன் பிரகாரம். அதே மாதிரி ஆர்டிகிள் சிக்ஸ்டீன் அது பிரகாரமும் ஃபண்டமெண்டல் ரைட்டிங் அடிப்படை உரிமை மீறப்பட்டிருந்தால் அந்த நேரத்தில் இதை வந்து கன்சிடர் பண்ணுறாங்க.
An appeal by special leave under Article one thirty six, சரத்து நூற்றி முப்பத்தாறு of the Constitution may lie against the orders of administrative tribunal of or of the High Court and of the disciplinary authorities. இப்போ ஆர்டிகிள் தேர்ட்டி டூ பிரகாரம் வயலேஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம், அது ஒரு remedy. Article one thirty six of the Constitution பிரகாரம் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு போகலாம். அந்த ஒன் தேர்ட்டி சிக்ஸ்க்கு என்ன கிரவுண்டுனா, அந்த நிர்வாகத்துறை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல், அரசு அந்த அவங்க நிர்வாகத்துறை நீதிமன்றம் அது ஆர்டர் போட்டிருந்துச்சுன்னா அதனால் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆர்டிகிள் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் மூலமாக ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு போகலாம். The Supreme Court will not ordinarily grant special leave to uh, appeal against an order when other remedies are available and have not been exhausted. But there is an inflexible rule that the Supreme Court will never entertain an appeal in such cases. La Lakshmidharan Engineer Works versus Assistant Commissioner A R nineteen sixty eight A C four eighty eight. அதாவது ஒரு நிர்வாகத்துறை நீதிமன்றத்தாலேயோ ஹைகோர்ட்டுனாலேயோ ஒருத்தர் தன்னோட அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்டுருச்சு, தன்னோட வேலையில் வந்து சட்டவிரோதமாக தன்னை இடைநிறுத்தம் பண்ணப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சாருன்னா அவர் ஆர்டிகிள் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பிரகாரம் உச்சநீதிமன்றத்தை அணுகலாம். ஆனால் அதை வந்து Supreme Court will not ordinarily அது சீக்கிரம் அதுக்கு அனுமதி தந்துட மாட்டாங்க. Appeal against an order when other remedies are other remedies அவைலபிளாக இருந்துச்சுன்னா அதே நிர்வாகத்துறை நீதிமன்றத்தில் ஐயோ அல்லது உயர் நீதிமன்றத்திலையோ ரிவ்யூ பண்ணிக்கிறக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. அங்கே அதற்குரிய நிவாரணம் கிடைக்கக்கூடிய இடத்துல அணுகாமல் மேலே வந்தால் எடுத்துக்கிற மாட்டாங்கன்ற அர்த்தத்தை சொல்கிறாங்க. So it thus appears that in service matters the Supreme Court will not now normally entertain an appeal under Article one thirty six against orders other than those of administrative tribunals. அதனால் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், ஆர்டிகிள் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பிரகாரம் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் அடிக்கடிலாம் போட விட மாட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்னால பாதிக்கப்பட்டதை மட்டும்தான் மேலே எடுத்துக்கிறாங்க. Supreme Court does not generally grant special leave unless it is shown that exceptional and special circumstances exist that substantial grave injustice. அப்போ நாலு கிரவுண்டு சொல்கிறாங்க. எக்ஸப்ஷனல் ரொம்ப விதிவிலக்கான கேஸாக இருக்கணும், ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ் எக்ஸ் அதுக்குன்னு ஒரு சிறப்பு சூழல் இருக்கணும், சப்ஸ்டான்சியல் இருக்கணும், ரொம்ப சப்ஸ்டான்சியலான தீர்க்கமான ஒரு காரணம் லீகல் கிரவுண்ட் இருக்கணும், கிரேவ் இன்ஜஸ்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகபட்சமான ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கணும். இந்த நாலு கிரவுண்டு இருந்தால் தான் has been done and that case in question presents features of insufficient gravity to warrant a review of the decision appealed against அப்படின்னு Murtaza and Sons versus Nazeer Mohammed Khan nineteen seventy volume three S C C page eight seven சிக்ஸில் சொல்கிறாங்க. ஸோ காக்னிசன்ட்ன்றதுக்கு நான் இன்னொரு இன்னொரு முறையை சொல்லிடுறேன். Cognizance means jurisdiction or the exi exercise of jurisdiction. ஒரு நீதியை நீதித்துறை நீதி பண்ணுற பரிபாலனத்தில் நிர்வாகத்துறையிலையும் இருக்காங்க மத்திய அரசில் மாநில அரசில். அந்த அதிகாரிகள் பவர் டு ட்ரை, அவங்க ஒருத்தவங்க வழக்கை விசாரிக்கிற அதிகாரம் இருக்குது. அண்டு டிட்டர்மைன் காசஸ், அந்த வழக்குக்கான காரணமான கிரவுண்ட்ஸை விசாரிக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்காங்க. Black's Law Dictionary cited in Subramanian Swamy versus மன்மோகன் Singh two thousand twelve volume three S C C journal sixty four page and para especially para sixty four. இந்த காக்னிசன்ஸ்ன்ற வேர்டுக்கு ரியல் வே மீனிங் என்னென்னா consciousness without biased, law of common sense இருக்கணும், கான்சியஸாக இருக்கணும். அதில் தன்னோட பர்சனல் விருப்பு வெறுப்புனால ஒருத்தவங்கள பழி வாங்கிடக்கூடாது சர்வீஸில் வேலையில் இருக்கவங்கள. அதுதான் காக்னிசன்ஸ். அப்போ காக்னிசன்ஸ் ஜென்யூனாக இரு இருக்கிறது ஒரு கிரவுண்டு. அதுக்கு மாறாக இருக்கிறது பெர்வேசிவ் பெர்வர்ஸ் ஃபைண்டிங். அங்கே என்ன செஞ்சிருவாங்க, பெர்வர்ட்னா மீனிங் என்ன, to make use of usually wilfully in a wrong way or improper way அப்படின்னு லிமிடேஷன் ஆக்டில் thirty six of nineteen sixty three சொல்லுது. ஆர்டிகிள் எயிட்டி ஃபோரில் ஷெடியூல் இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பெர்வர்ஸ் ஆர்டர் வந்து an order made in conscious violation. So cognizance ஆர்டர்னால் கான்சியஸாக இருக்கும், பெர்வர்ஸ் ஆர்டர்னா an order made in conscious violation, அவங்களே அவங்க மனசாட்சியை மீறி of pleading and law is a perverse order அப்படின்னு சொல்லி Narayana Gowda versus Girijamma A I R nineteen seventy seven Karnataka page fifty எயிட்டில் சொல்லியிருக்காங்க. So perverse finding means a finding which is not only against the weight of evidence but is altogether against the evidence itself அப்படின்னு perverse finding. Parry's Calcutta Employees Union versus Parry and Co A I R nineteen sixty six Calcutta page thirty one forty two ஏற்கனவே நான் சொன்ன கேஸ்லாம். ஸோ பெர்வர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா the expression perverse occurring in section forty-eight means that the findings of the subordinate authority are not supported by the evidence brought on record or they are against the law or suffer from the vice of procedural irregularity. Perverseன்றதுக்கு இந்த U P Consolidation of Holdings Act nineteen fifty த்ரீயை பேஸ் பண்ண ஒரு கேஸில் Gayadin versus Kaduman Prasad A I R two thousand one Supreme Court த்ரீ எயிட்டி சிக்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆக்டோட செக்ஷன் ஃபார்ட்டி எயிட் பிரகாரம் தன்னோட உயரதிகாரி கீழதிகாரியை அவர் தப்பு பண்ணாருன்னு சொல்கிறதுக்கு கரெக்டான எவிடன்ஸ் பிராட் ஆன் ரெக்கார்டு, அது சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஒருத்தவங்க உங்களை குற்றம் சாத்துறோம்னா அதுக்கு சப்போர்ட்டிவான சான்றாவணம், கோல்டன் பிரின்சிபல்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ பெர்வேசிவ் அப்படின்றதுல முக்கியமான கேஸில் Balmer Lawrie and Company Limited versus Partha Sarathi Sen Roy two thousand thirteen eight volume eight reported in S C C three forty five page para eleven. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, pervasive means that which pervades or tends to pervade in such a way so as to be or become prevalent or dominant, extensive or far reaching, spreading through every part of something. இந்த Balmer Lawrie and Company Limited versus Partha Sarathi Sen Roy two thousand thirteen and volume eight reported in S C C three forty five para லெவனில் சொல்லியிருக்கிறது பிரகாரம் பெர்வேசிவ் எந்த அளவுக்கு ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஜென்யூனாக இருக்கணும், அதை வந்து ஜென்யூன் அவங்க இல்லை டியூட்டியில் அப்படின்னு சொல்கிறோம்னா அந்த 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 கிரவுண்டு வந்து ரொம்ப ஃபார் அவேவாக இருக்கும்போதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து வில்ஃபுல்லி டு மேக் அவங்களோட லாவை, பவரை, ரூல்ஸ், சர்வீஸ் ரூல்ஸை அவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க உயர் அதிகாரி கீழதிகாரி மேலே அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஸோ பெர் கான்சியஸ்னஸ்ஸாக செஞ்சால் அது cognitive. So cognitive order, pervasive order அப்படின்னு ரெண்டு கம்பேரிட்டிவ் அனாலிட்டிக்கல் ரிசர்ச் மெத்தடாலஜி இன்ட்ரடக்ஷனை நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏற்கனவே நான் த்ரீ ஆர்டிகல் த்ரீ லெவனில் யூபிஎஸ்சி ஜுடிஷியல் அவ அவங்கெல்லாம் இதில் ஏன் விதிவிலக்கு வர்றாங்கன்றதை once again I repeat that article three eleven clause one என்ன சொல்லுதுன்னா, will get attracted only when a person who is a member of civil service of the union service or an all India service or a civil service of a state or one who holds a civil post under the union or a state is dismissed or removed from service. இப்போ யூ மத்திய அரசாலும் மாநில அரசுலேயோ யூபிஎஸ்சின்னு இருக்குது, தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி இருக்குது. இதிலிருந்து ஒருத்தவங்க சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்கன்னா அது இந்த நான் சொல்கிற சஸ்பென்ஷன் ஆஃப் லான்ற மற்ற அரசு ஊழியர் தொடர்புடையதுக்கு பொருந்தாது. ஏன்னா the provisions of said clause have no application whatever to a situation where a government servant has been merely placed under suspension pending departmental inquiry, since such action does not constitute either dismissal or removal from service. Um, அப்படின்னு சொல்கிறாங்க. So where a member of the judicial service was placed by the High Court under suspension pending disciplinary proceedings by the government, it was held that there was no violation of Article three fourteen, as an order of suspension pending enquiry is neither one of dismissal nor of removal from service within the meaning of Article three eleven. Article three eleven பிரகாரம் வந்து ஒருத்தவங்கள யூபிஎஸ்சியில் வேலை பார்க்குறவங்க அல்லது டிஎன்பிஎஸ்சியில் வேலை பார்க்குறவங்கள டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் அல்லது ரிமூவல் பண்ணிட்டோம்ன்ற அந்த மீனிங்கில் வராது. ஆர்டிகிள் த்ரீ ஃபோர்டீன் பிரகாரம் உள்ளது வந்து எப்படின்னா, it was held that there was no violation of Article three fourteen where a member of judicial service was placed by High Court. ஒரு ஜுடிஷியல் சர்வீஸ் நீதித்துறையில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. அவர் ஹைகோர்ட்டுனால சின்ன உயர்நீதிமன்றத்தினால under suspension pending disciplinary proceedings, அவர் மேலே டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் எடுத்திருக்காங்க. அது அதில் சஸ்பென்ஷன் இடைநிறுத்தியிருக்காங்க, பெண்டிங்கில் இருக்குது. By the government it was அரசு மூலமாக சஸ்பென்ஷன் ஒருத்தர் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. It was held that there was no violation of Article three fourteen. அதில் வந்து ஆர்டிகிள் த்ரீ ஃபோர்டீன் கான்ஸ்டியூஷன் அந்த சரத்தை மீறிட்டோம்னு நம்ம எடுத்துக்கிற கூடாது. As an order of suspension pending enquiry is neither one of dismissal nor of removal from service within the meaning of Article three eleven. அப்படி ஆர்டிகிள் த்ரீ லெவன் பிரகாரம் யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்கள ரிமூவல் பண்ணிட்டாங்கன்னா அந்த இதில் வந்து அந்த சஸ்பென்ஷனை வந்து மற்ற அரசு வேலை பார்க்குறவங்கள வந்து டிஸ்மிசல் ரிமூவல் பண்ணுற மாதிரி நினைக்க மாட்டோமோ அதே மாதிரி இதையும் எடுத்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So but in cases where suspension works, இதுதான் spirit. As a penalty, the rules of natural justice require that the government servant should be heard before such order of suspension is passed. Um, Rajeshwar Sayana versus State of Maharashtra, nineteen eighty three, volume one, S L J, page four eighty four. இந்த நான் இந்த comparative analytical study law of suspension in இந்தியாவில் எடுத்துக்கிட்டதுக்கு முக்கியமான ஸ்பிரிட்டே இதுதான். இதுதான் டூல்ஸ் ஆஃப் ஸ்டடி. ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவில் ஹைரார்கியில் உயரதிகாரியாக இருக்கவங்க கீழே இருக்கவங்கள பழி வாங்கிடாமல் இருக்கிறதுக்கு கான் காக்னிசன்ஸ் ஆர்டராக அவங்க போட்ட ஆர்டர் சஸ்பென்ஷன் பண்ணது அல்லது அது பெர்வேசிவ் ஆர்டரா அப்படின்றதுக்கு முக்கியமான டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியாக நான் எடுத்துக்கிறது இந்த Rajeshwar Sayana versus State of Maharashtra nineteen eighty three S L J four eighty ஃபோரில் சொல்லியிருக்கக்கூடிய yes, suspension works as a penalty, the rules of natural justice require.
ஒருத்தவங்களை தண்டிக்கிறோம்னா அந்த இயற்கை நீதி பாதுகாக்கப்பட்டிருக்கு. That the government servant should be heard. பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர், பழிவாங்கப்பட்டவங்க, அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Before such order of suspension is passed. அப்படி அவங்கள இடைநீற்றம் செய்கிறதுக்கு முன்னாடி அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லணும், சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாவில் பாதிக்கப்படுறவங்க, உயர் அதிகாரிகளில் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் வெஞ்சன்ஸ்னால பாதிக்கப்படுறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்ஸ்க்கு போகலாம், அதுக்கு மேலே ஹைகோர்ட்டுக்கு போகலாம், அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடிய ரெண்டு கிரவுண்டு தான் சொன்னேன். ஆர்டிகல் தேர்ட்டி டூ பிரகாரம் ஃபண்டமெண்டல் ரைட் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு போகலாம், அல்லது special leave petition article one thirty six பிரகாரம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு போகலாம். இதெல்லாம் டிஸ்கிரிமினேஷன் நாங்கள் என்னை பண்ணிட்டாங்கன்னா அந்த அடிப்படையில் வர்றதுனால ஆர்டிகல் பதினாலு இதில் கவர் ஆகும், பதினாறு கவர் ஆகும். அதுக்கு சொன்ன கேஸில் தான் Ramchandra Shankar Deodhar versus State of Maharashtra. So இந்த லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜியில் டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியாக நான் சொன்ன காக்னிசன்ஸ் ஆர்டரா அல்லது பெர்வேசிவ் ஆர்டரா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நான் சில டூல்ஸ் ஆஃப் ஸ்டடி அசஸ்மெண்ட்டு சொல்கிறேன். ஒன்று, that authority which made the order was not competent to made it. ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு அந்த அத்தாரிட்டிக்கு அந்த அந்த பவர் இல்லாமல் இருந்துச்சுன்னா, காம்பிட்டண்ட்டான பவர் இல்லைன்னா. Second, that the order is ultra vires the rules under which it is made. அந்த சஸ்பென்ஷன் ஆர்டருக்குன்னு இருக்க ரூல்ஸை விட மீ எக்ஸஸான பவர் அவர் எடுத்துக்கிட்டேன்னா. மூணாவது, that the order is arbitrary, கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி இருக்கும். நாலாவது, that order is discriminatory. அதே வேலையில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆளை பழி வாங்காமல் அதே இன்னொரு ஆளை பழி வாங்குறாங்க, அந்த பாகுபாடு. Fifth, that there has been no application of mind in making the order. அதான் சொன்னேன், கான்சியஸ்னஸை அப்ளை பண்ணுறது, காமன் சென்ஸ் அப்படின்ற டேர்மிங். அடுத்து six one is that the order is perverse. பெர்வர்ஸ்னால் சொல்லிட்டேன், வில்ஃபுல்லி வாலண்ட்ரியாக வந்து ஒருத்தவங்களை பழிவாங்கணும் நோக்கத்தோட ரொம்ப ஃபார் ரீச்டான காரணத்தை, ரொம்ப தூரத்துக்கு கார காரணத்தை சொல்கிறது. ஏழாவது, that authority which made the order was biased, ஒருதலைத்த பட்சமான விசாரணை. That the order was malafide, எட்டாவது கிரவுண்டு, உள்நோக்கு கெட்ட எண்ணமாக இருக்குது. Ninth, that no disciplinary proceedings are pending or in contemplation against employee. அவர் மேலே வேறு டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் எதுவுமே பெண்டிங் இல்லைன்றது. பத்தாவது, that no investigation or criminal case was pending against the employee. அந்த அரசு ஊழியர் மேலே வேறு எதுவும் விசாரணைகள் அல்லது கிரிமினல் கேஸ் எதுவும் பெண்டிங் இல்லை. Eleven, that the employee was not likely to tamper with the evidence. அவரை வந்து நம்ம சஸ்பென்ஷன் பண்ணுறோம், அவர் சஸ்பென்ஷன் ஆர்டரை சேலஞ்ச் பண்ணி மேலே வர்றாருன்னா அவர்னால விட்னஸ் யாரும் டேம்பர் ஆக மாட்டாங்க, பாதிக்க மாட்டாங்கன்னா அதை சஸ்பென்ஷனை இந்த இந்த சேலஞ்சிங் சஸ்பென்ஷன் அவர் சேலஞ்ச் பண்ணி மேலே வர்றதுக்கு அது ஒரு கிரவுண்டு.
Twelfth rules of study that the charges against the employee was not likely to result in dismissal or removal or compulsory retirement. ஒரு எம்ப்ளாயி அரசு ஊழியர் மேலே சார்ஜஸ் போட்டுறாங்க, குற்றம் சாட்டிடுறாங்க, அதனால வந்து அவர் வந்து பதவியிலேருந்து டிஸ்மிஸ் ஆகிட மாட்டார், ரிமூவல் ஆகிட மாட்டார், கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு அது காரணமாக இருந்திருக்கும். That the charges against the employee was not likely to result. ஒருத்தவங்க மேலே குற்றம் அடைஞ்சிடறாங்க, சார்ஜஸ் போட்டுறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட ஊழியர் வாஸ் not likely to, அது எதில் போய் ரிசல்ட் ஆகிடக்கூடாது, டிஸ்மிஸல் ஆகிறதுக்கோ ரிமூவல் ஆகிறதுக்கோ கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அவங்க ஆகிறதுக்கோ காரணமாக அமைஞ்சிடக்கூடாது. அந்த லீகல் கிரவுண்ட் இருந்தாலும் அந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை சேலஞ்ச் பண்ணி மேலே போகலாம். Thirteen one is that the authority has not arrived at the satisfaction that it was necessary or desirable to suspend the employee. அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் போட்டவர் இந்த அவ சாட்டிஸ்ஃபேக்ஷனான சரியான காரணத்துக்கு அவர் சஸ்பெண்ட் பண்ணலைன்னா அதை சஸ்பெண்ட் பண்ணாமலே அது சரி செய்யப்பட்டிருக்கலாம் அந்த இடத்துலனா. அடுத்து ஃபிஃப் ஃபோர்டீன் வந்து that there has been unwarranted prolonged suspension. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கவும் செய்யாமல் ரொம்ப நாளாக சஸ்பெண்ட் பண்ணி இடைநிறுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. Fifteenth that there has been failure to review the order periodically as required by the rules. ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க அரசு ஊழியரை, அவரை அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ரூல்ஸ் பிரகாரம் கூப்பிட்டு பீரியாட்டிக்கலாக குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ளே திரும்ப திரும்ப கூப்பிட்டு ரிவ்யூ பண்ணி அவங்க ஆர்டர் அவங்க பாதிக்கப்பட்டவங்க ரிவ்யூக்கு வந்திருந்தாங்கன்னா சேம் அதிகாரிகிட்ட அதை விசாரிக்க தவறினாங்க. இந்த பதினஞ்சு லீகல் கிரவுண்டை தான் நான் டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியாக எடுத்துக்கிறேன். A comparative analytical study on cognizance order versus persuasive order in law of suspension. So இது தொடர்புடைய விஷயங்கள் என்னெல்லாம் மீனிங், என்னெல்லாம் validity of suspension, suspension pending disciplinary ப்ரொசீடிங்ஸ்னால் என்ன, சஸ்பெண்டிங் பெண்டிங் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ்னால் என்ன, suspension by way of punishment என்ன, அத்தாரிட்டி காம்பிட்டன்ட் டு சஸ்பெண்ட்னா என்ன, டீம்டு ஆர் ஆட்டோமேட்டிக் சஸ்பென்ஷன்னா என்ன, ரெட்ரோஸ்பெக்டிவ் சஸ்பென்ஷன்னா என்ன, suspension order effective only on communication என்ன, கான்சிக்வன்ஸ் ஆஃப் சஸ்பென்ஷன்னா என்ன, டூரேஷன் ஆஃப் சஸ்பென்ஷன் ரெவகேஷன்னா என்ன, சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் டூரிங் சஸ்பென்ஷன்னா என்ன, பேண்ட் அலவன்சஸ் ஆன் ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ரெகுலரைசேஷன்னா என்ன, reinstatement and set aside of dismissal etcetera by கோர்ட்டுனா என்ன, reinstatement and set aside dismissal in department ப்ரொசீடிங்னா என்ன, சேலஞ்சிங் the order of சஸ்பென்ஷனுக்கு Grounds for challenging order of suspension, prolonged suspension, limitation for claiming wages for period of suspension, defiance of suspension order. இது தொடர்புடையதை நான் அடுத்தடுத்த பகிர்வில் பார்த்து பார்த்துக்கிறேன். அப்படி கான்சியஸ்னஸான ஆர்டர் ஒருத்தவங்க ஜெனியூனாக லாவை அபைட் பண்ணி போடாமல் பெர்வேசிவ் ஆர்டராக போட்டுறாங்க வாலண்டரியாக பழிவாங்கன்னு நோக்கத்தில் அப்படின்னா, அதுக்கு முக்கியமான தீர்வாக ரீஇன்ஸ்டேட்மெண்ட். அப்படி ஒருத்தவங்க பதவியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க உரிய நீதிமன்றத்தை அணுகி ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ஆகலாம், திரும்ப பணிக்கு வந்துடலாம் அதே பொசிஷனுக்கு. அதுதான் இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷனோட ஸ்பிரிட். அதுதான் இதோட இந்த ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளமாகவும் அதுக்கு நான் சொல்யூஷன் ஃபைண்டிங்காகவும் எடுத்துக்கிறது வந்து சஸ்பென்ஷனால் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொல்யூஷன் ரீஇன்ஸ்டேட்மெண்ட். அதுக்கு இந்த analytical comparative analytical study paper presentation introduction கொடுக்குறேன். இது தொடர்புடையதை நான் அடுத்தடுத்த பகிர்வுகளை பார்க்கிறேன். Feel ease, that's the health, go ahead, rule your own arena. Thank you.